கல்பித கல்போயம் பிரத்யப்தி கஜகேசரி சேனல் குருமதி ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரிய ஹரீஷராமனன் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான் அதாவது கோச்சாரம் சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்றோம் தினப்பறங்களா ஆட்டும் வாரப்பலன்களாகட்டும் மாதப்படன்கள் ஆட்டம் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்போது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறத எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க நேரடியாக வரவங்களுமே வந்து தயவு செய்து பலன் போடலின்னா ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கேள்விடிகூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நல்லா நம்ம ஆஃபீஸ் எங்கேன்றது அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்க பேசலாம் இன்றைய நாள் ஏப்ரல் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள் உத்திர நட்சத்திரம் கன்னியாராசி சதுர்தசி திதி வளர்பிறை அதுலயுமே இன்றைய நாள் கும்ப ராசியிலிருந்து கும்ப லக்னம் வீட்ட நட்சத்திரக்காரளுக்கு சந்திராட்டம் சதுரவு காலையிலே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் நேற்று மத்தியானம் பதினோரு மணி சாரி பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிஷம் மத்தியானல இருந்து நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கு பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் தெய்வ காரியங்களுக்கு உகந்த நாள் நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நாளாகவும் அந்த நாள் இருக்கப்படுது பெரிய மாற்றங்கள் பெரிய பொறுப்புகள் இதெல்லாம் சில பேருக்கு தேடி வரும் நல்ல வாய்ப்புகள் வரும்போது எடுத்துப்பது நல்லது மிகுந்த லாபத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னா ஸ்ட்ரெயிட் சொல்லணும்னா கன்னி கன்னிராசி நண்பர்களுக்கு கோல்டன் சான்ஸ் அடுத்தது வந்து மகரம் அடுத்தது ரிஷபம் யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எதிர்பாராத தன பிராப்தம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அது முதல் ராசி லக்னமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அதுக்கப்புறம் கடகராசி நண்பர்களுக்கு அதுக்கப்புறம் மீனராசி நண்பர்களுக்கு திடீர் திடுப்பல் தனப்பிராப்தமும் பெரிய வெற்றியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அது வேறு மொழி அல்லது வேறு மதத்தினர் மூலியமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அந்த வேலையை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நல நிலைமைகள்ல திதுனம் கும்பம் அதுக்கப்புறம் துலாம் இந்த மூன்று ராசிகள் அல்லது லக்னங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம் எல்லா பெரிய விஷயங்களையுமே நம்மனால ஈஸியா சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல இன்றைய நாள் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது மேஷ ராசி நண்பர்களுக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு சிம்ம ராசி நண்பர்களுக்கு இருக்கு மத்தபடி எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் காம்ப்ளிகேஷன் கண்டிப்பா கம்மியாகும் அதில் சந்திரன் கேத்துபு நேரடியா கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்களுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிரிகள் தொல்லை எழுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் சண்டை நீயா நானாங்கிற எதிர்க்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கவனம் தேவை அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை ஒரு ப்ரெஷரை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதுக்கும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கீர்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனும் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி ஆன மஞ்சனம் ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரனும் கேத்துவும் இணைகிறது அபாரமான ஒரு சக்சஸ் பொருளாதாரத்துல நல்ல ஏற்றம் மன நிம்மதி எல்லாமே இருந்தாலும் குழந்தைகளுடைய ஹெல்த்ல கவனம் காக்கக்கூடிய நாள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மனசுல ஒரு வருத்தம் இருக்கும் அது வெளியே சொல்ல முடியாத வருத்தமா இருக்கும் அதை கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசினீங்கன்னா சரியா போயிடும் அவ்வளவுதான் மத்தபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற முடியாது மெயினா விநாயகனுக்கு வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆக்கிரம ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப்ல முக்கியமான ஸ்தானம் குரு பார்வையில இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வீடு வீட்டுல இருக்கக்கூடிய சந்தோஷம் இதெல்லாமே இருக்கும் ஆனா தாயாருடைய ஹெல்த்ல மட்டும் கண்டிப்பாக கவனம் காக்கக்கூடிய நாளாக அன்றைய நாள் இருக்கப்படுது உங்க செயல்பாடுகள் எது இருந்தாலும் சரி ரகசியமாக செய்து முடிக்கும் பொழுது ஏற்றத்தை கொடுக்கும் பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் தனம் கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாகனம் புதிய இடம் இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும் அதே சமயத்தில் சில பேருக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நீங்க கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பொறுமை குடும்பத்தில் சந்தோஷம் இது எல்லாமே இருக்கும் சின்னதா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இன்றைய நாள் வருவதற்கான வாய்ப்புகள் பற்றி கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும் ஆனா தள்ளி போய் தடைப்பட்டு நடக்கும் தேவையில்லாத டென்ஷன் மத்தவங்க மூலியமா மத்தவங்களுடைய பிரஷர நீங்க எடுத்துக்கிற மாதிரியும் ஒரு சுச்சுவேஷன் கிரியேட்டும் அது உங்களுக்கான பிரஷர் கிடையாது கூட இருக்கிறவங்களுக்கான பிரஷர்னு நீங்க புரிஞ்சுண்டா போறோம் மத்தபடி எந்த பாதிப்பும் கிடையாது சூழ்ச்சியில போய் மாட்டிக்க கூடாது அதை மட்டும் நீங்க பாத்துங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான் ராசியான் நிற மஞ்சள் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த கண்டிப்பாக இரவு நேரத்தில் பயணம் இரவு நேரத்தில் அலைச்சல் இதெல்லாமே இருக்கும் அதுல ஒரு சந்தோஷமும் கலந்த விஷயமாக இருக்கும் அட் தி சேம் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் இன்றைய நாள் கொஞ்சம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு கவனம் காக்கக்கூடிய நாள் அயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்தர் மஞ்சள் விருட்சிகாசி அல்லது விருட்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் கேது அபாரமான வெற்றியை கொடுக்கிறார் வேறு மொழி அல்லது வேறு மதத்தின் மூத்த பெண்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கா இருப்பார்கள் அவங்க வந்து ஒண்ணு டாக்டரா இருக்கலாம் இல்ல அரசியல் இருக்கலாம் இல்ல கவர்மெண்ட்ல இருக்கலாம் இந்த மாதிரி காமெலேஷன் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு சக்சஸ் இருக்கு நிறைய செலவுகளும் இன்றைய நாள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் அலைச்சல் தொழிலில் மயக்கம் தொழிலில் முடக்கம் இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குமோங்கிற ஒரு கவலை எப்பவுமே இருந்துட்டு ஆனா இந்த மாதிரி நாட்கள்ல அது ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆயிடும்னு சொன்னார் தனுசு ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய மே மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து தொழில் சூப்பரா இருக்கும் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு அதனால நீங்க எதிர்பார்க்கறது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு தாப்தம் ஏற்படுகிறது முக்கியமான முன்னேற்றங்களுக்கு வெயிட் பண்ணின்ற கூடிய நபர்கள் கண்டிப்பா இருக்கும் சில பேர் கால் முட்டி நரம்புகள் மட்டும் வலிக்கும் கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான அஞ்சு மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள் ஆன்மீகவாதிகளை சந்நியாசிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மனோதிடம் சங்கல்பம் அதிகமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு மேன்மை கொடுக்கக்கூடிய நாள் இருக்கப்படும் அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த நாள் வந்து அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது சில பேருக்கு மட்டும் இந்த கழிவுகள் போகக்கூடிய பாதைகள்ல சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேவ வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாண்ட கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் நார்ந்த விஷயங்கள் எல்லாம் சில பிரச்சனைகளை கொடுக்கும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மூத்த பெண்களுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் இரவு நேரத்தில் பயணத்தை ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் சாப்பாடு உணவு தேவையில்லாத கடன் இந்த மாதிரி விஷயங்களை பத்தி பிரஷர் எடுத்துப்பீங்க அதை மட்டும் பாருங்க மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது நீங்க நல்லா இருப்பீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆதரவு மஞ்சள் மீன ராசி அல்ல மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபத்திரங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஒரு சில பேருக்கு அந்த மனைவி மூலியமாக கணவர் மூலியமான ஹெல்த் இஷ்யூஸ்கான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு நடக்கும் அது உங்களுக்கு லைட்டா டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் வெளி ராஷ் இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்கள் மூலியமா நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் ஆனந்தம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அற்புதமா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுக்னோப வந்து சமஸ்தன் மங்களாணி பந்தோணு வந்து தாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க